அதுக்கு அதுக்கு பிறகு இந்த தருமபுரி மாவட்டத்தின் உச்சகட்டமாக இந்த மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த மாவட்டத்தை எப்படியாச்சும் வளர்ச்சி வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்னு செல்ல வேண்டியதுக்காக தான் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அதுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு மாவட்ட ஆட்சியர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அதே போல் இண்டூர் ஏரியை பொறுத்தவரையிலும் அதனுடைய வழிகாட்டுதன்படி ஒவ்வொரு பிடி சாராக இருக்கட்டும், பல கிட்டத்தட்ட ரெண்டு மூணு முறை பிடி சார் வந்துட்டாங்க. ஏடி பஞ்ச சார், நீலமேகம் சார் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து இங்கேயே வந்து வேலை பார்த்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை இந்த இண்டூர் ஏரிக்கு மட்டும் வந்திருப்பார் நீலமேகம் சார். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளோட பணியும் சரி, தாசில்தாராக இருக்கட்டும், விஓவாக இருக்கட்டும், கிராம ஆர்டிஓ அனுப்பி ஒன் சொன்னோடனே ஆக்கிரமிப்பு மட்டும் இல்லாமல் வழிப்பதெல்லாம் அமைச்சு பண்ணாங்க. இது பல பேரோட உழைப்பு தான் இந்த இண்டூர் ஏரி. ஆதி பவுண்டேஷன் மட்டும் காரணம் இல்லை, பல பேர் உழைப்பு. அதே மாதிரி இண்டூர் பகுதியுடைய பொதுமக்கள் ஒத்துழைப்பு அவங்க கொடுத்தாங்கட்டு தான் அந்த ஆக்கிரமிப்புலாம் ஒரு சில பகுதி இறக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அவங்களால தங்களை முடிஞ்ச நிதியை சப்போர்ட் பண்ணாங்க. அது பண்ணும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் செய்யணும்னு சொல்லி என்ன ஆர்வம் இருக்குது. இதை பயன்படுத்தி இன்னும் அடுத்த வருஷம் வந்து இன்னும் உச்சக்கட்டமாக நிறைய பேர் சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டு ஒரு நூறு ஏரியாச்சும் நாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தை மாவட்ட ஆட்சியர் மூலம் நமக்கு எண்ணத்தை உருவாக்கி இருக்குது. நிச்சயமாக வந்து பல பேர் சொல்லியிருக்கேன் நான். குறைந்த அடுத்த ஒரு மூணு ஆண்டுகளுக்கு என்னோட பணி ஒரு கண் மருத்துவ சார்ந்து ரத்த தானங்கள் இருந்தாலும் ஒரு பணிகள் இயற்கை சார்ந்த பணிகள்னு சொல்லிட்டு பல தனங்களை கூறியிருக்குங்க. அதுமாதிரி இந்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த மாதிரி பணி இப்படி ஒரு வாய்ப்பு மாவட்டத்தில் கிடைச்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி இந்த மாவட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்போடு இந்த பணியை வந்து நான் மேற்கொள்ளணும்னு சொல்லி மதிப்புக்குரிய மாவட்ட செயலரை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.